الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்கள், அல்லாஹ் தாலா ஒரு உன்னதமான மாதத்தில், ஒரு உன்னதமான தினத்தில் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். இந்த மாதம் ரபியுல் அவ்வலுடைய மாதம். ரபியுல் அவ்வல் அப்படின்றாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு அவதரித்த மாதம். இந்த மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி, அவர்களுடைய சிறப்புகள் பற்றி அதிகமாக பேசப்படக்கூடிய மாதம். கண்ணியத்துக்குரிய கணவர்களே, இந்த உம்மத்துக்கு கொடுத்த அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அருட்கடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நாம் இந்த மொத்த அகிலத்தாருக்கும் உங்களை நாம் ரஹ்மத்தாக ஆக்கி வச்சிருக்கோம். அப்படி அல்லாஹ்வால வழங்கப்பட்ட ஒரு பெரிய நியாமத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மீது முஹப்பத் வைக்கிறது, அவர்கள் மீது பிரியம் கொள்றது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தனிப்பட்ட கடமை. மார்க்கத்துல சில வெளிப்படையான கடமையான அமல்கள் இருக்கு. தொழுகை, நோன்பு, இந்த மாதிரியான சில வெளிப்படையான அமல்கள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஈமான்ன்ற ஒரு மிகப்பெரிய கடமை இருக்கு. அல்லாஹ்வை நம்புறது, மறுமை நாளை நம்புறது, இது போன்ற ஈமானுடைய விஷயம். இதோட சேர்த்து ஈமானுக்கு மிக மிக அவசியமான ஒண்ணு என்னன்னா, ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான முஹப்பத் இருக்கணும், பாசம் இருக்கணும், பிரியம் இருக்கணும். இது ஈமானிய கடமை. எந்த அளவுக்குங்க பாசம் இருக்கு இருக்கணும்? பிரியம் இல்லாம யாரும் இல்லையே, எல்லாருக்குமே ஒரு முஹப்பத் இருக்க தானே செய்யும். எவ்வளவு முஹப்பத்தா இருக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆகவே முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, நான் அவருக்கு பிரியமானவராக இருக்க வேண்டும், மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின், அவருக்கு அவங்க அத்தா மேல எவ்வளவு பாசம் இருக்கோ அதை விட அதிகமாக, ஒருவருக்கு அவரது மகன் மீது எவ்வளவு பிரியம் இருக்குமோ அதை விட அதிகமா, ஒருவருக்கு இந்த முழு உலக மக்கள்ல ஒரு சில நபர்கள் மீது குறிப்பிட்ட பாசம் எந்த அளவு இருக்குமோ அதை விட அதிகமா ஏன் மேல மொஹப்பத்து வைக்காத வரைக்கும் நீங்கள் பரிபூர்ண ஈமான்தாரியாக ஆகவே முடியாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்கு குறித்தாங்க, இது நமது ஈமானிய கடமை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்றதோட அவங்க மேல பாசமாக ஆயிடுறது, அவங்க மேல மொஹப்பத்தாக ஆயிடுறது, அவங்களை நேசத்திற்குரியவராக ஆக்கி கொள்றது எனக்கு கட்டாயம். சஹாபாக்கள் அதுக்கும் தன்னுடைய நஃப்ஸ, தனது ஆன்மாவை பழக்கி கொண்டாங்க. எப்படிங்க ஒருத்தர் மேல நேசம் வரும்? இவர் மேல பிரியம் வைங்கன்னா வந்துருமா? கூடவே இருந்து கூடவே இருந்து கூடவே இருந்து உருவாக்கி கொண்டாங்க. எதிரிகள் குறைஷிகள் பார்த்து சொன்னாங்க, இவங்க உண்மையா நேசம் வச்சிருக்காங்க. உருவத்து இப்னு மஸ்ஊத் அப்படின்னு சொல்லி ஒரு நபர், குறைஷிகளை சார்ந்தவர், நபி உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக மதினா வந்திருக்கார். வந்து பார்த்தா இந்த சஹாபாக்கள் நபி உங்க மேல வைக்கிற மொஹப்பத்தை பார்த்தார். நபி உங்க மேல எவ்வளவு மொஹப்பத்து, நபி உங்க கண் சிமிட்டினால அதுல என்ன கட்டளை இருக்கோ அதை செய்ய ஆரம்பிச்சார். நபி அவர்கள் எச்சில் துப்புனாங்கன்னா அது ஏதோ ஒரு சஹாபியுடைய கையில போய் விழுகுது மொஹப்பத்துல. நபி அவங்க ஒளி செஞ்சு மிச்சமாகிற தண்ணி அதை ஏதோ ஒரு சஹாபி எடுத்துக்கொள்றார், தன்னுடைய உடல்ல தேய்த்து கொள்றார். இது மாதிரியான காட்சிகளை உருவத்து இப்னு மஸ்ஊத் அவர்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு போய் குறைஷிகள்கிட்ட சொன்னாங்க, அப்பா அந்த சஹாபாக்கள் ஏதோ யதார்த்தமா கட்சிக்காரவங்க சேர்ந்திருக்கிற மாதிரி சேர்ந்திருக்கல, இங்க அரசர்கள் பிரஜைகள் எப்படி அரசர்கள்ட்ட நடிப்பார்களோ, பாசத்தை போன்று நடிப்பார்களோ அந்த மாதிரி சேர்ந்திருக்கலப்பா, அவங்க உண்மையாவே சேர்ந்திருக்காங்க, அவங்கள வெற்றி கொள்றது சிரமமானது. போய் உருவத்து இப்னு மஸ்ஊத் அவங்க போய் சொல்லி காமிச்சாங்க. கண்ணியத்துக்குள்ள அப்படிப்பட்ட முஹப்பத் வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விஷயங்களை வலியுறுத்துறதோட தன் மீது உள்ள முஹப்பத்தையும் வலியுறுத்தி இருக்காங்க சஹாபாக்கள். ஒரு சமயத்துல ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட யதார்த்தமாக பேசி கொண்டிருக்காங்க. இந்த பேச்சுக்கு இடையில ஒரு வார்த்தை வருது, யா ரசூலல்லாஹ், எனக்கு உங்க மேல ரொம்ப மஹபத் இருக்கு யா ரசூலல்லாஹ், நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அப்படியே தொடர்ந்து அடுத்த வார்த்தை சொல்றாங்க, எனக்கு என்னுடைய பெற்றோர்களை விட என் குடும்பத்தை விட உங்க மேல மஹபத் அதிகமா இருக்கு யா ரசூலல்லாஹ், எனக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும், அதுக்கடுத்து உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. சொன்ன வார்த்தை என்னங்க? என்னையே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதோட உங்களையும் எனக்கு ரொம்ப, அதுக்கு அடுத்த நிலையில உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் யா ரசூலல்லாஹ்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல, இது கிடையாது, இது பரிபூர்ண ஈமான் கிடையாது, இப்படி கூட இருக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் கழிச்சு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய நஃப்ஸை விட எனக்கு உங்க மேல முஹப்பத் அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. அல் ஆன யா உமர், ஒரு உமரே இப்பதான் உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாகுது சொல்லி காமிச்சாங்க. ஆக கண்ணியத்துக்கு போயிட்டாலும் நமக்கு நம்ம மேல எவ்வளவு முஹப்பத் இருக்குமோ, எல்லாத்தையும் இழக்க தயாராயிருவான். கடைசியில தன்னை இழக்கணும்னா ஒரு மனிதன் தயாராக மாட்டான். ஏன்னா தன் மேல ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட முஹப்பத் அது இயல்பு. ஆனால் எப்படி தயாராகணும்? தன்னையும் இழந்து நபியவங்களுக்காக வரணும்னா அதற்கும் தயாராக இருக்கணும். அந்த முஹப்பத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துனாங்க. சஹாபாக்கள் வார்த்தைகளால இல்லை, உண்மையாலே அப்படி வாழ்ந்து காமிச்சாங்க. உஹதுடைய போர் சமயத்துல பலர் சில தவறான புரிதல்னால பிரிஞ்சு வெவ்வேறு இடங்கள்ல போயிட்டாங்க. போர்க்களமே செதறி போயிருச்சு. கடைசி ஒரு இக்கட்டான சூழ்நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு அன்சாரி தோழர்கள், இவ்வளவுதான் மக்கள் இருக்கிறாங்க, கூட சில சஹாபாக்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தாக்குறதுக்கு இரண்டு குறைஷிகள் நெருக்கி வர்றாங்க. இப்ப நின்னு காப்பாத்தணும். அந்த இருந்த அந்த சில தோழர்கள்ல முதல் நபராக ஒருத்தர் போனாரு, அவர் ஷஹீதாக ஆக்கப்பட்டார். நபி உங்களை காப்பாத்துறதுக்கு, நபி உங்களை தாக்க வந்துடக்கூடாதுன்னு போனாரு, ஷஹீதாக்கப்பட்டார். பிறகு இன்னொரு தோழர் போனாரு, அவர் ஷஹீதாக்கப்பட்டார். பிறகு இருக்கக்கூடிய தோழர்கள் முயற்சி செஞ்சு அந்த வந்த அந்த குறைஷிகளை கொலை செஞ்சாங்க. ஆக கண்ணியத்து குறித்தானால எப்படி யதார்த்தமாக பேசப்படுதோ யதார்த்தமாக சொல்லப்படுதோ அதே மாதிரியாக தன் நஃப்சு மேல இருக்கக்கூடிய பிரியத்தை விட நபியோர்கள் மீது பிரியத்தோட வாழ்ந்தாங்க. எந்த அளவுக்கு யோசிச்சாங்க, உலக வாழ்க்கையை தாண்டி மறுமையில நபியவங்களோட இருக்கிறது எப்படி, மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிஞ்சிருவோமோ, இப்படி கவலை. ஒரு சமயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்தார். வந்துட்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். நான் காலையில எந்திரிச்சேன்னா உங்களை பார்க்காம எனக்கு மனசு நிம்மதி ஆகிறது இல்லை, உங்களை உடனே பார்த்தணும்னு எனக்கு எண்ணம் வருது யா ரசூலல்லாஹ். சரி, அடுத்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு கட்டம் வரும், நீங்களோ நானோ முதலாவதாக வஃபாத் ஆகிற சூழ்நிலை உண்டாகும், பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். நாளைக்கு மறுமைக்கு போயிட்டா நீங்க நபிமார்களுடைய அந்தஸ்துக்கு போயிருவீங்க, நான் சாதாரண மனிதனாக சொர்க்கத்துக்கு போனாலும் சாதாரண மனிதர்களாக நான் இருப்பேன் யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்வது, நான் அங்கே உங்களை பிரிஞ்சிருவேனா வந்து கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலும் சொல்லலை. இதுக்கு எப்படி பதில் சொல்றது?
கொஞ்ச நேரத்துல அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குனா, மையுத்தி இல்லாஹ வ ரசூலஹு, யார் ஒருவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பின்பற்றி நடக்கிறாரோ, அவர்களுடைய கட்டளையை பேணி நடக்கிறாரோ, நாளை மறுமை நாளில் அவர் நபிமார்களோடு சேர்ந்து இருப்பார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்தை ஓதி காட்டுவாங்க அந்த சஹாபிட்ட. ஆக கண்ணியத்துக்குரித்தானவர்களே, அவங்களுடைய கவலை அந்த அளவுக்கு இருந்துச்சு. மறுமை நாள்ல போயிட்டா நான் நபி அவங்கள இணைகிறது எப்படி, நான் நபி அவங்களோட போய் சேர்ந்து இருக்கிறது எப்படி, அவ்வளவு யோசனை. இன்னும் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சைக்கிணைகளை பார்த்து நபி உங்களுடைய வார்த்தைகளை கவனிச்சு அதுல என்ன தேவை இருக்குங்கிறத புரிய ஆரம்பிச்சாங்க. ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு எழுபது எண்பது நபர்களுக்கு கூட ஒரு நல்ல மஜ்மா இருக்கு. பேச்சு யதார்த்தமான பேச்சாக இருக்கு. ஆனா அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாக்குறாங்க, நபி உங்களுக்கு பசிக்குது, குரல் ரொம்ப நெளிந்து இருக்கு, ரொம்ப சாதாரணமாக இருக்குது, நபி அவங்க பலகீனமாக இருக்கிறாங்க, இந்த நேரம் நபி அவங்களுக்கு பசிக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல போனா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்காங்க. போய் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியில இருக்கிறாங்க, ஏதாவது உணவு இருக்கா? நபி அவங்க எதுவும் கேட்கல, பசிக்குதுன்னு சொல்லல, உணவு கேட்க எதுவுமே நடக்கல. போய் கேட்டாங்க, இந்த மாதிரி உணவு இருக்காங்க. வீட்டுல உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சில ரொட்டிகளை எடுத்து வச்சு, கொழுப்பு இருந்துச்சு, க கறியிலிருந்து இருக்கக்கூடிய கொழுப்பு, அதை உள்ள வச்சு மடிச்சு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்துட்டு வர்றாங்க. போங்க நபி அவங்ககிட்ட பார்த்து கொடுத்துட்டு வாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. அந்த மஜ்லிஸ் கிட்ட போன உடனே நபி அவங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னாங்க, அபூ தல்ஹா இந்த மாதிரி அனுப்புனாங்க, உணவுக்காகயா அப்படின்னாங்க. ஆமா, உணவுக்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுபது எண்பது பேர் இருக்கக்கூடிய அந்த மொத்த மஜ்மாவுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. கூமு இலா அபி தல்ஹா, அபி தல்ஹாவின் பக்கமா எல்லாம் எந்திரிச்சு வாங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதட்டமாயிடுச்சு. இல்லையே, நம்ம கொண்டு வந்தது ஒரே ஒரு ஆளுக்குள்ள உணவை கையில கொண்டு வந்தோம், ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு ஏலான் செய்றாங்களே. சரி சொல்லிட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுவும் போறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க, கூட சஹாபாக்களும் போறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நேரா போய் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நான் போனேன், இதுதான் நடந்துச்சு, நபி அவங்க அழைச்சிட்டு வர்றாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நபி அவங்க ஒரு கூட்டத்தோட வர்றாங்க வீட்டுக்கு. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, சரி சரியாக இருக்கும் அப்படின்னு விட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் நபராக வீட்டுக்குள்ள போயிட்டு சஹாபாக்களை வெளியே உட்காரும்படியாக சொல்றாங்க. அந்த கூட்டம் அப்படியே உட்காருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வாங்க, நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ அதில் அது என்ன இருக்கோ அதை எடுத்துட்டு வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துட்டு சொன்னாங்க, பத்து பத்து நபர்களாக உள்ள அனுப்புங்க.
இருக்கிறது சில நபர்களுக்கு குடும்பத்தோட உணவு, அது அது அன்னைக்கு விருந்து வைக்கிறதுக்கான சமைக்கப்பட்ட உணவு கிடையாது. பத்து பத்து நபர்களாக அனுப்புங்க. முதல் பத்து நபர்கள் வந்தாங்க, அவங்களுக்கு எடுத்து கொடுக்கப்பட்டுச்சு, நல்லபடியாக சாப்பிட்டாங்க, அவங்க வெளியே போனாங்க. திரும்பி அடுத்த பத்து நபர்கள், அடுத்த பத்து நபர்கள், அடுத்த பத்து நபர்கள், இப்படியே அந்த ஹதீஸ்ல கிட்டத்தட்ட எழுபது எண்பது நபர்கள் நாங்கள் அன்னைக்கு இருந்தோம். அந்த ஹதீஸ்ல இப்படியே வருது. அனைத்து நபர்களும் நல்லபடியாக சாப்பிட்டாங்க, வயிறு நிரம்பி அவங்க சாப்பிட்டு முடிச்சாங்க. கண்ணியத்து கொடுத்தாங்க. அவங்க விளங்குறது பல விஷயங்கள் அது தலாயில் நுபுவா, நபியுடைய நுபுவத்துடைய பரக்கத்து, இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க பசியில இருக்கிறாங்கன்னு புரியணும்னா அதுக்கு முன்னாடி எவ்வளவு மொஹப்பத் இணைஞ்சிருக்கணும், அந்த எவ்வளவு மொஹப்பத் இருந்தா இந்த அளவுக்கு ஒரு மனிதரால புரிய முடியும். சஹாபாக்கள் அந்த அளவுக்கு நபி அவங்கள புரிஞ்சு வச்சிருந்தாங்க. சில கட்டங்கள்ல அவங்களுடைய மொஹப்பத் இந்த அளவுக்கு ஆகி நபி அவங்க மாறி யார் இருந்தாலும் அவங்க மேல மரியாதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு நான்கு ஹலீஃபாக்கள் ஆட்சிக்கு வராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, இதெல்லாம் நடக்குது. இதுக்கு பின்னாடி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியாளராக வர்றாங்க. அவங்களுடைய காலத்துல அவங்க பஸ்ரால இருக்கிறாங்க, ஆட்சியாளராக இருக்காங்க. அந்த பகுதியில காபிஸ் இப்னு ரபியா அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர், நபி உங்க காலத்துக்கு நீண்ட காலத்துக்கு பின்னாடி வாழக்கூடிய ஒரு மனிதர். ஆனா என்ன ஒண்ணுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முகச்சாடை அவர் மேல இருக்கும். அவரை பார்த்தா நபி உங்களுடைய ஞாபகம் வர்ற மாதிரி அதே முகச்சாடையில இருப்பார். இவங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, அவர் ஒரு சாதாரண மனிதர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அரசர், அமீருல் முஃமினீன். இந்த காபிஸ் இப்னு ரபியா அந்த அரசவைக்கு வந்துட்டாருன்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சபைக்கு வந்துட்டாங்கன்னா, இவங்க எந்திரிச்சு போய் அவங்களுடைய கண்ணுகளுக்கு மத்தியில போய் முத்தமிடுவாங்க. என்னங்க கேட்பாங்க, ஏன் இந்த ஷேக் இந்த நபருக்கு போய் இவ்வளவு மரியாதை நீங்க கொடுக்குறீங்களே, என்னங்க காரணம், ஏங்க இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க? சொல்லுவாங்க, எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகச்சடையிலே இருக்கிறாங்க. அதே பஸ்ரால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தாங்க. அவங்க எப்பயாவது யதார்த்தமா ரோட்ல சாலையில இந்த காபிஸ் இப்னு ரபியாங்கிறவரை பார்த்துட்டாங்கன்னா அழுதுருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகத்துல அவங்களோட முகச்சாடையில ஒரு மனிதரை பார்த்ததுக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஆஹ் கண்ணியத்துக்கு கொடுத்தாங்களே, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அடிப்படையான ஒன்று நபி அவங்க மேல நம்ம மஹப்பத்தாக இருப்பது என்ன பார்க்கிறோம். இது ஒரு தனி அமல். ஒருத்தருக்கு பெரிய இபாதத்துகள் இல்லை, தொழுகை நோன்பு பெரிய அளவுல இபாதத்துகள் இல்லை, ஆனா அவருக்கு யதார்த்தமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரு முஹப்பத் இருக்கு, இந்த நேசம் இருக்குல்ல உள்ளத்துல, இதுவே ஒரு தனி அமல். இதுவே நாளை மறுமையில அவர் ஈடேற்றம் அடைய பெரும் காரணமாகலாம். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டார், வந்தார். வந்துட்டு கேட்டாரு, மத்தாசா யா ரசூலல்லாஹ், இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மறுமை நாள் எப்ப ஏற்படும்? கியாமத்துன்னு சொன்னீங்க, உலகம்லாம் அழிஞ்சிருந்துறீங்களே, இந்த கியாமத் எப்ப நடக்க போகுது அப்படின்னு வந்து கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கேட்டாங்க, நீங்க அதுக்கு என்ன தயாரிப்பு செஞ்சு வச்சிருக்கீங்க?
கேள்வி நல்ல கேள்விதான். அப்படியே கியாமத்து நடந்துட்டா நீங்க சொர்க்கமோ நரகமோ போறோம், சொர்க்கம் போகணும்னா என்ன தயாரிப்பு இருக்கு? இவ்வளவு பெரிய கேள்விக்கு என்ன தயாரிப்பு உங்க கையில இருக்கு? இந்த சஹாபி எந்த அமலையும் சொல்லலை, எந்த அமைதியா இல்லை, அழகா சொன்னார் ஒரு வார்த்தை, யார சொல்லலாம், நான் உங்களை நேசிக்கிறேன் யார சொல்லலாம், எனக்கு உங்க மேல மொஹபத் இருக்கு, இதுதான் நான் தெரிஞ்ச அமல். அந்த சஹாபி இதை அமலா பார்த்தாங்க. யார சொல்ல, நான் என்ன உங்களை நேசிக்கிறேன், இதுதான் நான் கியாமத்துக்காக நான் செஞ்சு வச்சுக்கிற அமல்னா இதுதான், யார் உங்க மேல எனக்கு மொஹபத் இருக்கு. யேசுலான்னு சொன்னாங்க, ஒரு மனிதர் யாரை நேசிக்கிறாரோ அவரோட மறுமை நாள்ல இருப்பாரு. அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவரோடு மறுமையில இருப்பான். அது மாதிரி நீங்க உண்மையிலே என்னை நேசிக்கிறீங்கன்னா நீங்க பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை, நீங்க கண்டிப்பாக நாளை மறுமை நாள்ல என்னோட இருப்பீங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நிகழ்வை பார்த்துட்டு சொல்லுவாங்க, நாங்க வாழ்நாள்ல நபி உங்களுடைய வேற எந்த வார்த்தைக்கும் அவ்வளவு சந்தோஷப்பட்டதே கிடையாது. எவ்வளோ விஷயங்களை கேட்டோம், எவ்வளோ விஷயங்களை நாங்கள் பகிர்ந்திருக்கோம், நாங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டது கிடையாது. ஆனால் நபி உங்க இந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க, யாரோட முகப்பத் இருக்கீங்களோ அவங்களோட நாளைக்கு மறுமையில இருப்பாங்கன்னு சொன்னாங்க. இந்த ஒரு வார்த்தையினால நாங்கள் வாழ்நாள் முழுக்க சந்தோஷப்பட்டோம். ஏன்னா எங்களுடைய உள்ளத்துல நபி உங்களுடைய முகப்பத் இருந்துச்சு. ஆக கண்ணியத்து கொடுத்தாங்களே, இந்த மாதம் இருக்கிறது ரபியுல் அவ்வலுடைய மாதம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். இந்த மாதத்துல நம்மளால இயன்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறுகளை படிக்கிறது. ஏன்னா ஒரு மனிதர் மேல மொஹபத் வரணும், பாசம் வரணும் அப்படின்னா அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க யாரு, அவங்க நமக்காக செஞ்ச தியாகங்கள் என்ன, அவங்க நமக்கு கொடுத்த முக்கியத்துவம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சாதான் அவர் மேல நமக்கு மொஹபத்தும் பாசமும் வரும். ஒரு மனிதர் இருக்காரு, எதுவுமே அறியாமல் இருக்காரு, அவருக்கு எந்த மொஹபத்தும் வராது. ஆஹ் கண்ணியத்துக்குரித்தானவர்களே, அதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நாம் நம்மளால் இயன்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை எடுத்து படிக்கிறது, தெரிஞ்சிருக்கணும். எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம் உலகத்துல. எத்தனையோ அரசியல்வாதிகளுடைய குடும்பங்களை தெரிஞ்சு வச்சிருக்கோம், எத்தனையோ அரசியல் கட்சிகளுடைய வரலாறுகளை தெரிஞ்சு வச்சிருக்கோம். நான் யோசிக்கிறேன், எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை பத்தி என்ன தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க எனக்கு எவ்வளவு தெரியும், எத்தனையோ அரசியல் கட்சியை பத்தி நான் பேசுவேனே, தெரியுமே எனக்கு. நபி உங்களுடைய குடும்பம், நபி உங்களுக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்க, மூணு ஆண் பிள்ளைகள் எனக்கு தெரியுமா? அவங்களுடைய பேர் என்ன, அவங்களுடைய அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க இது ரொம்ப சாதாரண விஷயம். நபியோட குடும்பத்தை பத்தி எனக்கு எவ்வளவு தெரியும், நபியுடைய வரலாறை பத்தி எனக்கு எவ்வளவு தெரியும், மக்காவுக்கு முன்னாடி மக்கால எப்படி இருந்தாங்க, மக்கால இருந்து மதீனா வந்த பின்னாடி எப்படி இருந்தாங்க எனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் கண்ணியத்துக்கு கொடுத்தாங்களே, உலக விஷயங்கள் நாம் அறிந்து கொள்வதோடு நமக்கு ஒரு கட்டாய கடமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு அறிஞ்சிருக்கிறது. அதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த ஒரு மாதத்தை எடுத்து அன்றாடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளில் சில விஷயங்களை படிக்கிறது, தெரிஞ்சு கொள்வது, முடிஞ்சா அதை வாய்ப்புள்ள நபர்கள்ட்ட அதை எத்தி வைக்கிறது. இதுதான் நபியோட மேல மொஹப்பத்துக்கு காரணமாக இருக்கும். நபியோடைய மேல மொஹப்பத் இருக்கிறது மறுமையுடைய ஈடேற்றத்துக்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் தஆலா விளங்கி அமர்சக்கூடிய வாக்கிய தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.